Hello, hi, welcome to Kokila's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான சட்னி தான் பார்க்க போகிறோம். நாகர்கோயில் பூண்டு சட்னி. என்னங்க எதுக்கு எடுத்தாலும் நாகர்கோயில்ன்ற பேரை யூஸ் பண்ணுறீங்கன்னு நினைக்க வேண்டாம். இது வந்து விஜய் ஆண்டியோட ரெசிபி. ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்துட்டு ஒரு 2 காஞ்ச மிளகாய், ஒரு 10 பல் பூண்டு, அதுவே வந்து சின்னதாக இருந்ததுன்னா ஒரு 15 பல் பூண்டு கூட எடுத்துக்கலாம். அடுத்து வந்து நான் வந்து உரித்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன், காட்டுறதுக்காக இதை வந்து இப்படி எடுத்திருக்கேன். அடுத்து வந்து ஒரு சின்ன துண்டு புளி, அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவு கருப்புளுந்து, ஒரு அரை மூடி தேங்காய், கொஞ்சம் கருவேப்பிலை. கருவேப்பிலை வந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து இங்கே கருவேப்பிலை அடிக்கடி கிடைக்காது. ஸோ நான் அதனால் மொத்தமாக எடுத்துகிட்டு வந்து அதை வாஷ் பண்ணி காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதுதான் நான் யூஸ் பண்ணிப்பேன் எப்பொழுதும். வேறு வழி இல்லை, நீங்கள் நமக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கும். ஸோ அதனால் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கோங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது அடுப்பில் வாணல் வச்சாச்சு. நம்ம வந்து பூண்டு உளுந்து எல்லாத்தையுமே தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு காஞ்ச மிளகாய் வதக்கிக்கலாம். அடுத்து பூண்டு வறுத்துக்கலாம். பூண்டு இப்போ நல்லா வறுத்தாச்சு, எடுத்துடலாம். அடுத்து உளுந்து வறுத்து எடுத்துக்கலாம். உளுந்து வந்து நல்லா செவக்க வறுத்துக்கணும். உளுந்து இப்போ நல்லா வறுத்தாச்சு, எடுத்துக்கலாம். இப்போ உளுந்து எடுத்தாச்சு. அடுத்து கருவேப்பிலையை வதக்கிக்கலாம். இதே எண்ணெயிலே தாளிப்பு போட்டுடலாம். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு. இப்போது நான் மிக்சி ஜாரில் தேங்காவை கீனி சேர்த்துருக்கேன். ஸோ இதை ஃபஸ்ட்டு கிரைண்ட் பண்ணிட்டு வந்துக்கிறேன். நீங்கள் துருவி சேர்த்தா டேரெக்டாக அப்படியே சேர்த்துக்கோங்க. இப்போது இதில் வந்து காஞ்ச மிளகாய், கருப்புளுந்து, புளி, உப்பு இதெல்லாம் சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் பூண்டு கருவேப்பிலை சேர்த்து அரைச்சிக்கலாம். இது இப்போது நல்லா நைஸாக அரைஞ்சிடுச்சு. இது கூட இப்போ நம்ம கருவேப்பிலை பூண்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். சட்னி இப்போ அரைச்சாச்சு, நம்ம பவுலில் மாற்றிக்கலாம். சூப்பராக நம்மளோட தேங்காய் பூண்டு சட்னி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்ல காரமாக புளிப்பாக சூப்பராக இருக்கும். இதில் வந்து நீங்கள் கருப்புளுந்து சேர்க்குறதுனால பசங்களுக்கு கொடுக்குறதுக்கு ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஏன்னா நீங்கள் தனியாக கருப்புளுந்தில் எது செஞ்சாலும் சாப்பிட மாட்டாங்க. இதை மாதிரி சட்னியில் அப்படியே மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்க சாப்பிட்றதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு கட்டாயமாக சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். சுட சுட இட்லியோட இல்லை தோசையோட இந்த சட்னி வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு கட்டாயமாக சொல்லுங்கள். Thank you.